நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். 15வது யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி நேற்றைய தினம் ஆரம்பமாகியது. நேற்று காலை 10:30 மணிக்கு யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் ஆரம்பமான இந்த வர்த்தக கண்காட்சி இன்று மற்றும் நாளை ஆகிய 3 தினங்களில் நடைபெறவுள்ளது. காலை 9:30 யாழ்ப்பாண டில்கோ தனியார் விருந்தினர் விடுதியில் ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற்று விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு வர்த்தக கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் தலைவர் வாசுதேவன் ராசையா, யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் நிர்வாக இயக்குனர் விக்னேஷ், அனுசரணையாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் காலை மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வர ஆலய திருப்பணி சபையின் தலைவர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டார். மேலும் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரச தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ள மகா சிவராத்திரி விழாவிற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் கடந்த வருடங்களைப் போன்று இம்முறையும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. குறிப்பாக போக்குவரத்து ஒழுங்குகள், சுகாதாரம், மின்சாரம், நீர் விநியோகம், உணவு பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் உள்ளடங்கலாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
26/2/2025 நடைபெற இருக்கின்ற மகா சிவராத்திரி விழா திருக்கேதீஸ்வரத்திலே இந்த வருடமும் வழமை போல சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. வழமையாகவே சிவராத்திரி என்றாலே திருக்கேதீஸ்வரம் என சொல்லப்படுகிறது. எனவே அந்த வகையிலே கடந்த வருடம் போன்று இவ்வருடமும் 8 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இங்கே வருகின்ற அந்த அடியார்களுக்கு சகல வசதிகளையும் செய்து கொடுக்கும் முகமாக இன்றைய தினம் அனைத்து திணைக்கள தலைவர்களும் அதே போன்று முப்படையினர் போலீசாரும் அழைக்கப்பட்டு எவ்வாறு இந்த சிவராத்திரி நிகழ்வினை சிறப்பான முறையிலே நடாத்துவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த சிவராத்திரி நிகழ்வின் முக்கிய விடயமாகிய அந்த பாலாவி தீர்த்த குளத்தில் இறங்கி நீர் அள்ளி எடுத்து வரும் பொழுது எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படாத வண்ணம் அங்கே அதற்குரிய நீர் எடுக்கிற அந்த பாலாவி குளத்திலே உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. கடற்படையினர் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பிரசன்னத்துடன் உரிய பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
நெதர்லாந்து தூதரகத்துடன் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம் இணைந்து நடாத்தும் உலக ஊடக புகைப்பட கண்காட்சி நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் ஆரம்பமாகியது. நேற்று ஆரம்பமான இந்த கண்காட்சி 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை இப்புகைப்பட கண்காட்சி இடம்பெறவுள்ளது. புகைப்பட ஊடகவியலில் சர்வதேச விருதுகளை வென்ற புகைப்படங்கள் உட்பட புகைப்படத்தினோடு கதை சொல்லும் பல புகைப்படங்கள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படவுள்ளன.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனமும் நெதர்லாந்து எம்பசியும் வேர்ல்ட் ப்ரெஸ் ஃபோட்டோ ஆர்கனைசேஷன் இந்த மூணு ஆர்கனைசேஷன்ஸ் ஒன்றா சேர்ந்து நம்ம இந்த எக்ஸிபிஷன் நாங்கள் இங்கே கண்காட்சி இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். இதில் மெயின் பர்பஸ் வந்து எங்களுக்கு உலகம் முழுக்க 2023ஆம் ஆண்டு நடந்த பெஸ்ட் ஃபோட்டோகிராஃப்ஸ் அப்ளிகேஷன்ஸ் மூலம் ஒரு ஜூரி மூலம் செலக்ட் பண்ணி அந்த ஃபோட்டோஸை நாங்கள் இந்த வருஷம் இங்கே கண்காட்சிக்கு வச்சுருக்கோம். நாங்கள் இதை முதல்ல கொழும்புல 10 நாள் நடைபெற்று இந்த கண்காட்சி, அதுக்கப்புறம் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இப்பொழுது இந்த இன்று முதல் திங்கட்கிழமை வரை இருக்கும். ஸோ இது நாங்கள் 20 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வைக்கிறோம். முதல்ல 2002ஆம் ஆண்டு தான் கொழும்புல வச்சாங்க. அதுக்கப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் மறுபடியும் இதை கொண்டு வந்திருக்கோம். இது வருஷ வருஷம் வைக்க முடியுமோ தெரியாது, ஆனால் எதிர்பார்க்குறோம் அடுத்த வருஷமும் ஏதாவது இன்னொரு எக்ஸிபிஷன் வந்து நம்ம இதாக.
திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் 19வது ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் மாலை திருகோணமலையில் சுகிர்தராஜன் படுகொலை செய்யப்பட்ட இடமான ஓசில் பார்க்கில் நடைபெற்றுள்ளது.
கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் எல் தேவாதரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் வடக்கு, கிழக்கு, தெற்கு ஊடகவியலாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மறைந்த ஊடகவியலாளர் சுகிர்தராஜனோடு நெருங்கி பழகிய சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான முகமது சாலி, கீத பொன்கலன் ஆகியோர் அவரது திருவுருவ படத்துக்கு மலர் மாலை அணிவித்ததுடன் தொடர்ந்து கலந்து கொண்டிருந்த ஊடகவியலாளர்கள் ஈகி சுடரேற்றியும் மலரஞ்சலி செலுத்தியும் அகவணக்கம் செலுத்தியுள்ளனர்.
சார்பாக உங்கள்ட்ட கையளிக்கிறோம். எங்களுக்கு நீதியை பெற்றுத் தருமாறு நாங்கள் எங்களை இலங்கை வாழ் ஊடக சங்கத்தின் சார்பாக நாங்கள் உங்களை கையளிக்கிறோம். உடன் விசாரணையை வலியுறுத்தி ஆட்சிக்கு வந்திருக்க அரசாங்கம் எங்களுக்கு நீதியை பெற்று.
வடமராட்சி கிழக்கில் பிரிவழி என அழைக்கப்படும் நூல்வலை கலந்த தாங்கூசி வலை தடை என்ற முடிவிற்கு வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். பெரிய கண்ணுடைய பிரிவலையை பயன்படுத்தி வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் நண்டை மட்டும் பிடித்து தமது வாழ்வாதாரத்தை மேற்கொண்டிருந்த நிலையில் நீரியல் வள திணைக்களத்தின் குறித்த முடிவிற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். குறித்த தொழிலையும் தடை செய்தால் வாழ்வாதாரத்திற்கு தாம் கையேந்த வேண்டிய நிலை உருவாகும் என்றும் கவலை வெளியிட்டுள்ளனர்.
தங்கூசி விலை தடைன்றது வந்து அது 4.75 5 இஞ்சி விலை தானே தங்கூசி. அரசாங்கத்தால் உண்மையிலே தங்கூசி விலை தடையண்டா இலங்கை ஃபுல்லாக அது தடை செய்ய வேணும். ஏனென்றால் அது இலங்கை ஃபுல்லாக கொஞ்சம் இடத்துல விட்டு கொஞ்சம் இடத்துல விடாமல் இதென்ன தேவையில்லை. என்றால் இது வந்து 5 இஞ்சி 4.75 இஞ்சி என்றால் கிட்டத்தட்ட பெரிய கண் விலை. அதே நிலவரம் தான் அந்த சுருக்கு வலையும் பெரிய கண்ணுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது, சின்ன கண்ணுக்கு மறிக்கப்பட்டது. அது மாதிரி இது வந்து நண்டு வந்து சின்ன விலை படுத்தாலும் விட்டும் பெரிய விலை படுத்தாலும் விட்டும். நண்டால் வந்து உண்மையிலேயே இப்போ இந்த எங்களை யாழ் மாவட்டத்தில் வடமராட்சி கிழக்கு சமாசங்கள் சங்கங்களுக்கு உகந்த வழியில் அதுதான் இப்போ பிரதானமான தொழிலாக இப்போ 4 மாதமாக நடந்து கொண்டிருந்தது. உண்மையிலேயே அது தடைதான் என்று சொன்னால் அதை இலங்கை ஃபுல்லாக தடை செய்ய வேணும். அது அரசாங்கம் உண்மையில் முதல் இருந்த அரசாங்கம் தொய்வாக இருந்தது, மக்கள் சரியான இறுக்கமாக இருந்தவை. இப்போ வந்து அரசாங்கம் இறுக்கமாக இருக்குது, மக்கள் கொஞ்சம் அந்த தொழிலை விடலாம் இல்லை விடலான்னு. நாங்கள் இப்போ கடத்தொழில் அமைச்சரை எங்களை சமாசத்துக்கு கூப்பிடுறாக்கி இருக்கிறேன். 2ஆம் தேதியோ இல்லை டேட் எல்லாம்னு சொன்னது இன்றைய தலைவர் சொல்லியிருந்தார், சமாஜ தலைவர் 2ஆம் தேதி அப்படி டேட் தருவினம் என்று டேட் தந்தால் அந்த கூட்டத்தில் உண்மையிலேயே சம்பந்தப்பட்ட வடமராட்சி கிழக்கு மக்கள் இல்லை எல்லாருமே வந்து கதைச்சு தான் அந்த தீர்மானம் எடுக்கணும். இது தடை செய்யலாமோ இல்லை தடை இதுன்றதோன்றதை வந்து ஏண்டா அவதானே இப்போ அரசாங்கம் அப்போ தடை செய்கிறது தடை செய்யாதது வந்து அவைதான் முடிவெடுக்கிறது. மக்கள் வேற வேணும். மக்கள் வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு கிடந்து கொண்டு அவர் போய் கதை இவர் போய் கதை என்றால் 4 பேர் போய் கதைச்சு ஒரு பலனும் இல்லை.
அகில இலங்கை ரீதியில் கடந்த வருடம் இடம்பெற்ற பாடசாலைகளுக்கு இடையிலான 19 வயது பிரிவு மாணவர்களுக்கான கர்நாடக சங்கீத போட்டியில் தேசிய ரீதியில் முதலாவது இடத்தை பெற்று அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை மாணவன் வரதகுலம் யக்சன் அவர்களுக்கு பாடசாலை சமூகத்தால் நேற்றைய தினம் கௌரவிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நாங்கள் பெரிதாக ஒழுங்கமைப்பிற்கு உதவி செய்யவில்லை. இந்த
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் வாராந்தம் இடம்பெறும் நிகழ்வில் ஆன்மீக அருளுரையும் பல்வேறு உதவிகள் வழங்கும் நிகழ்வும் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஆன்மீக அருளுரையினை திரு வைந்தெழுத்து என்ற ஆன்மீக தலைப்பில் ஓய்வு பெற்ற சைவ சமய ஆசிரிய ஆலோசகர் திருமதி சிவனொளி பாதம் பரமேஸ்வரி நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் ஆன்மீக சமூக பணிகளுக்காக கரவெட்டியைச் சேர்ந்த திரு நாகேந்திர ராஜா என்பவருக்கும் புத்தூர் நவக்கிரியைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றிற்கு வாழ்வாதார தேவை கருதி துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரச்சார நடவடிக்கைகள் அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பிரச்சார நடவடிக்கைகளை அனுராதபுரத்தில் இன்று ஆரம்பிப்பதற்கு முன்னதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நிலவும் பாதகமான காலநிலையை கருத்தில் கொண்டு பிரச்சாரத்தை தொடங்குவது பொருத்தமானதல்ல என்று கட்சி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கட்சி பிரதிநிதிகளின் கருத்துக்களின் அடிப்படையிலேயே இந்த முடிவு எட்டப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த மாதம் 2ஆம் தேதி கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை தொடங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன திட்டமிட்டுள்ளது.
மதுபான பாவனை மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் காரணமாக நாட்டில் வருடாந்தம் 20,000 பேர் உயிரிழப்பதாக இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் உறுப்பினர் அனுலா விஜயசுந்தர இதனை குறிப்பிட்டுள்ளார். குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய மதுபான போத்தல்களை தயாரிப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மதுபானம் உடலுக்கு தீங்கு விளைவிக்க கூடியதென்று என்பதனை சகலரும் அறிவார்கள். இந்நிலையில் அவ்வாறான புதிய கொள்கைகள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுமாயின் கசிப்பு உள்ளிட்டவற்றின் பாவனை அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் இளைஞர்கள் உள்ளிட்டோரிடம் மதுபான பாவனை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. எனவே மதுபானத்தின் தரம் தொடர்பில் மதுவரி ஆணையாளர் தெரிவித்த கருத்தை வன்மையாக எதிர்ப்பதாக இலங்கை மருத்துவ சங்கத்தின் உறுப்பினர் அனுலா விஜயசுந்தர தெரிவித்துள்ளார். மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் மேலும் இருவர் காயமடைந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள 5 சந்தேக நபர்களும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மன்னாரைச் சேர்ந்த 34 வயதுடைய கடற்தொழிலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொலை சம்பவத்துக்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் கடந்த 16ஆம் தேதி உந்துருளியில் பிரவேசித்த இருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டதுடன் இருவர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. eyon என பெயரிடப்பட்டுள்ள சூறாவளி அசாதாரண முறையில் பிரித்தானியாவை தாக்கவுள்ளதாக அந்நாட்டு வானிலை அவதான நிலையம் எச்சரித்துள்ளது. சூறாவளியின் தன்மை வலுவாக காணப்படுவதன் காரணமாக அங்கு மிகவும் அரிதான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வட அயர்லாந்து மற்றும் ஸ்கொட்லாந்தின் சில பகுதிகளில் சூறாவளியின் தாக்கம் பாரியளவில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்டுள்ள பிரதேசங்களின் கரையோர பகுதிகளில் மணிக்கு 100 மைல் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வது தொடர்பில் கடந்த சில நாட்களில் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு 100க்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளது.
இதன் அடுத்த கட்டமாக நேற்று ரத்மலானை பொருளாதார மத்திய நிலையத்தில் அதிகாரிகள் சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த பல வர்த்தகர்கள் சட்டத்தின் பிடியில் சிக்கியுள்ளனர். அதேபோல் வார இறுதி நாட்களிலும் எதிர்காலத்தில் இரவு நேரங்களிலும் சுற்றி வளைப்புகளை நடாத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் முகவர்களை அனுப்பி அரிசி மொத்த விற்பனை நிலையங்களை ஆய்வு செய்யவும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யும் விற்பனை நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை தொடர்பாக போலீஸ் விசேட அதிரடி படையின் சிறப்பு நடவடிக்கை பிரிவினரால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்கிசை போலீஸ் பிரிவின் விமலஸ்ரீ டி மெல் மாவத்தை பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையின் சிறப்பு நடவடிக்கை பிரிவின் அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் போதைப்பொருள் உள்ளிட்ட பெருமளவிலான சொத்துக்களுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் IM Ilyas அவர்கள் அநீதிக்கு எதிராக துணிச்சலோடும் போராட்ட உணர்வோடும் செயற்பட்ட ஒருவர் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான doctor IM Ilyas, Rukman Senanayake, Reginald Perera, Srinal de Mel ஆகியோர் தொடர்பில் நேற்று பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அனுதாப பிரேரணைகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். JVP தற்போது அதன் சொந்த மக்களிடமிருந்தே ஒரு சவாலை எதிர்கொள்கின்றது என்று சர்வஜன அதிகாரத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தொழில் முனைவோர் திலீப் ஜெயவீர தெரிவித்துள்ளார். அவர்கள் இப்போது எல்லாவற்றையும் மாயைகளால் மறைப்பதாக திலீப் ஜெயவீர தெரிவித்துள்ளார். தாயக மக்கள் கட்சி தலைமையகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பாராளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோருமான திலீப் ஜெயவீர இவ்வாறு தெரிவித்துள்ளார். சேருவில தங்கநகர் பகுதியில் நிறுத்தியிருந்த டிமோ பட்டா வாகனத்துடன் வேன் மோதி விபத்துக்குள்ளானதில் 6 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. காத்தான்குடியிலிருந்து திருகோணமலை நோக்கி 10 பேருடன் பயணித்த வேன் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் தங்கநகர் பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டுக்கு முன்னால் வீதி ஓரமாக தரித்து நின்ற டிமோ பட்டா வாகனத்துடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
இலங்கையிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உதவி வழங்கும் என்று இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் சொத்துக்களை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தூதுவர் இதன்போது வழிகாட்டுதல் வழங்கியுள்ளார். இதற்காக பூர்வாங்க வசதிகளை வழங்க தேவையாயின் எந்த நேரத்திலும் அதற்கு உதவி வழங்க அவர் உடன்பாடு தெரிவித்துள்ளார். அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் புதிய தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத் நேற்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடருக்கான அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு முதல் தடவையாக கூடிய போதே அவர் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரணானவை என அறிவிக்க கோரி தாக்கல் செய்த மனுக்கள் மீதான விசாரணை நேற்றைய தினம் உயர் நீதிமன்றத்தில் ஆரம்பமானது. இந்த மனு மீதான விசாரணை யசந்த கோதாகுட, யனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவர் அடங்கிய நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் நடைபெற்றுள்ளது. மனுதாரரின் சட்டத்தரணிகளின் சமர்ப்பணங்கள் நேற்று முடிவடைந்த நிலையில் மேலதிக விசாரணை அடுத்த திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.